வாழ்க்கை ஒரு வட்டம்டா. ஜெயிக்கிறவன் தோப்பான், தோக்கிறவன் ஜெயிப்பான். அது நீ இன்னும் புரிஞ்சுக்கல, சீக்கிரமா புரிஞ்சுப்ப. டேய் வாடா.
துபாயிலேருந்து அந்த டேட்ஸ் பழம்லாம் வருதுன்னு சொல்லியிருந்தாங்க. கான்டாக்ட் நம்பர் தான் எடுத்திருக்கு. ஸோ ஒரு டுவெண்ட்டி சி போட்டு விட்டிங்கன்னா நம்ம அதை ஓகே பண்ணிக்கலாம். கன்ஃபார்ம் பண்ணிட்டீங்கன்னா நம்ம ஒன்லி கேஷ் தான், நம்ம செக்கு கூட கிடையாது. ரெடி கேஷாக லிக்விடாகவே கையில் இருக்குது. ஓ
ஹலோ, அப்து டிவி, அப்து டிவி.
வாங்க, நீங்கள் எப்போ வந்தீங்க?
மிலிட்டரி, நீ எப்ப வந்த?
நான் வந்து ஒரு வாரம் ஆச்சுப்பா.
வீடியோக்குள்ளே வந்ததுக்கு ரொம்ப thanks. இந்த வீடியோவில் நீங்கள் என்ன வண்டியை பார்க்க போகிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பார்ட் ஒன் ஏற்கனவே இதில் வீடியோ போட்டிருக்கேன். அதோட கண்டினியூஷன் தான் இது. அதனால் பார்ட் ஒன்று பார்த்துட்டு உங்களுக்கு அந்த அதில் எதுவும் வண்டி செட் ஆகுதான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த வீடியோக்குள்ளே வாங்க. பார்ட் ஒன்னுக்குரிய லிங்க் மேலே கொடுக்குறேன். லொக்கேஷன் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கலாம், காஸ்டியூம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கலாம், ஆனால் வண்டிக்கு குவாலிட்டி எல்லாமே ஒரே மாதிரி இருக்கக்கூடியது தான்.
ஆத்தா, இவருதான் மானஸ்தன்.
வணக்கம். மானஸ்தனா? மூஞ்சி பார்த்தா அப்படி தெரியலையே.
பேர் வைக்கும் போது குப்புறப்படுத்திருந்தாரு, வச்சதுக்கு அப்புறம் தான் மூஞ்சி பார்த்திருக்காங்க.
உங்களுக்கு இன்ட்ரா, தோஸ்து, பிக்கப்பு, ஒரு சூப்பர் கேரி வந்திருக்கு. ஃபோர் கிராஸ் ஃபோர் கொடைக்கானல் அந்த மாதிரி மலைகளில் ஓட்டக்கூடிய ஒரு பிக்கப் வந்திருக்கு. அதனால இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். எல்லா வண்டிக்கும் ஃபுல் லென்த் வீடியோ டீட்டெயிலாக இந்த வீடியோவில் காட்ட போகிறேன். Stay tune. அப்புறம் என்னங்க, வீடியோ ஸ்டார்ட் பண்ணிடுவோமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Welcome to our stock video. மொதல் நம்ம பார்க்க போகிறது வந்து சுசுக்கியில் போட்ட சூப்பர் கேரி மாடல். அதுலேயும் பெட்ரோல் கிடையாது, டீசல் வண்டி. இது உங்களுக்கு அதிகமாக கேள்வி இருக்கக்கூடிய, எப்பயுமே டிமாண்டில் இருக்கக்கூடிய வண்டினால நம்ம கொண்டு வந்திருக்கோம். அது போக இது வந்து கண்டெய்னர் உங்களுக்கு உங்களுக்கு ஓசா கண்டெய்னர் கிடையாது, நார்மல் கண்டெய்னர் தான். ஆனால் கண்டெய்னர் சுத்தமாக இருக்குது. சிங்கிள் ஓனரில் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடலில் எஃப்சி இன்சூரன்ஸும் உங்களுக்கு கரண்ட் பண்ணி கொடுத்து வண்டி வந்து ஒரு மதுரை நம்பரில் தெளிவான வண்டி நம்மகிட்ட இப்போ வந்திருக்குது.
ஜக்கம்மா சொல்றான். மு க ஸ்டாலின் முதலமைச்சரா வந்து தொழில் வளர்ச்சி பெருகிருக்கு ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா.
கிலோமீட்டர் எவ்வளோ ஓடி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்படியே உள்ள காட்டிடும். கிலோமீட்டர் ஓடி இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பத்தொன்பதாயிரம் ஓடி இருக்குது. வண்டி தெளிவாக ஒரிஜினாலிட்டி மாறாமல் த சுத்தமாக இருக்கும். மேலே அப்பல்சர்லாம் பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்கும். டாஸ் போர்டும் சுத்தமாக இருக்கும். வண்டியை ஸ்டார்ட் பண்ணுறேன். இன்ஜின் சவுண்டை செக் பண்ணிக்கோங்க. இப்போ ஸ்டார்ட் பண்ணேன்னா உங்க கேமரா மேனில் மூஞ்சியில் வந்து வண்டி ஏறிடும். நியூட்ரல் எப்பயுமே பார்த்துக்கோங்க, சேஃப்டி ஃபர்ஸ்ட். ஓகே,
ஏடா முதலே சொல்ல வேண்டியதுதானடா? எங்க என்ன சொல்ல விட்டீங்க?
கியரில் தான் இருந்துச்சு. ஸ்டார்ட் பண்ணவா?
இன்ஜின் சவுண்டு வந்து தெளிவாக இருக்குது. எப்படி சொல்கிறேன்னா, ரேஸ் பண்ணுறப்ப கரும்புகையோ வெள்ளை புகையோ வராமல் தெளிவாக இருக்குது. சிங்கிள் ஓனர் மெயினாக மதுரை நம்பரில். இதுக்கு நம்ம சொல்கிற பட்ஜெட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபா சொல்கிறோம். இது வந்து ஃபைனல் ரேட்டு கிடையாது. நேரில் அட்வான்ஸோட வந்தீங்கன்னா ரேட்டை குறைச்சி பேசிக்கலாம். சரியா? இதுதான் இருக்கிற நம்ம பார்க்க போகிற வண்டியில் சின்ன வண்டி மாதிரி. அடுத்து நம்ம பார்க்க போகிறது பூரா பெரிய வண்டி. வாங்க.
உலகத்திலேயே நீ பார்க்க முடியாத அளவுக்கு பெரிய சலூனை நீ பாத்திருக்கியா?
எங்க?
நான் வச்சிருக்கேன்.
எங்க?
கீழே இது ஒரு தடவை தான் காட்டுவேன், பார்த்துட்டு ஓடி போயிடணும்.
காட்டுங்க.
இன்ட்ரா we தேர்ட்டியில் ஸ்டார்டிங் மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று இந்த மாடல் தான். V thirty non A C type. உங்களுக்கு வி டென்னு டுவெண்ட்டி மாதிரி கொஞ்சம் ஃபெயிலியர் மாடல் கிடையாது. இது வந்து we thirty கொஞ்சம் மாடல் வந்து எப்பயும் ரீவேல்யூ இருக்கக்கூடிய வண்டி. இருபதுல ஸ்டார்டிங்கில் விட ஆரம்பித்தாங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி நாலு வரைக்கும் மார்க்கெட் குறையாம நல்லா போயிட்டு இருக்கு. இது வந்து நிறைய பேர் வந்து ஃபெயிலியர் தான் ஃபெயிலியர் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஆனால் அதையே வாங்குறாங்க. அது என்ன கணக்குன்னே தெரியல. நாலு வருஷம் ஒரு வண்டி எப்படி சர்வைவ் ஆகும்னு தெரியல.
பா சொன்னேன் இவனெல்லாம் கூட்டு வராதுன்னு.
நான் வேண்டாம்னு சொன்னேன், இவன் தான். நானும் வேணாம்னு தான் சொன்னேன், அவன் தான்.
நானும் வேணாம்னு தான் சொன்னேன்.
யாரு?
நான் தான்.
டேய், இவன்
இவன் திருந்தவே மாட்டான்.
ஆனால் இப்போ உங்களுக்கு ஃபெயிலியர்னா எப்படின்னு சொல்கிறேன்னா, வந்த ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துலேயே ஃபெயிலியர் ஆகும். இப்போ we ten twenty எடுத்துக்கோங்க, வந்த கொஞ்ச நாள்லேயே ஃபெயிலியர், யாரும் எடுக்கிறது இல்லை, எல்லாம் கொடுத்துட்டாங்க. ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துலேயே அது உங்களுக்கு ரிசல்ட் தெரிஞ்சிடும். இந்த மாதிரி நாலு வருஷம் கிட்ட உங்களுக்கு மார்க்கெட்டுக்குள்ள சர்வே ஆகுது, கொடுக்க வாங்க எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா அந்த மார்க்கெட்டு அந்த வண்டிக்கு நல்லா இருக்கு. இது சரியில்லைன்னு சொல்றவங்களோட கருத்து யார்கிட்ட கேட்டவங்களா இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, பத்தாயிரம் ரூபா முன்பணம் கட்டி புது வண்டி எடுத்தவங்க, என்னால் டியூ கட்ட முடியல, மாதம் பதினாறு ரூபா பதினேழு ரூபா வருது அப்படின்ற ஃபினான்ஸை ஏற்றி போட்டிருப்பாங்க. அந்த மாதிரி உள்ளவங்களாக தான் இருப்பாங்க. ஏன்னா உங்களோட கையிருப்பு மாதம் எவ்வளோ உங்களால் ரெடி பண்ணி ஒரு டியூவை கட்ட முடியுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வண்டி எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு சஸ்டெயின் ஆவீங்க. இல்லை எனக்கு மாதம் ஒரு பதினஞ்சு ரூபா பத்து ரூபா பத்து ரூபாக்குள்ள டியூ இஎம்ஐலாம் கட்டணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கு இந்த வண்டி செட் ஆகாது. நான் விற்கிறதுக்காக எல்லா வண்டியும் போட்டு அமுக்க பார்க்கக்கூடாது. உங்களுக்கு இந்த வண்டி செட் ஆகும்னா மட்டும் பாருங்க. மற்றபடி உங்களுக்கு பத்து ரூபாக்குள்ள அப்படின்னா டாடா ஏஸ் பார்க்கறது பெஸ்ட்டு.
மாம்சு மாப்பிள, எப்படி மாமா இப்படி திறந்த புத்தகமா இருக்கீங்க?
எஃப்சி முடிஞ்சு இன்சூரன்ஸ் வர பன்னெண்டாம் மாதம் வரைக்கும் இருக்குது. இன்சூரன்ஸ் ஒன்றும் பண்ண முடியாது, மூணு மாதம் கிட்ட நாலு மாதம் இருக்குது. எஃப்சி உங்களுக்கு ரெண்டு வருஷம் எடுத்து கொடுத்துருவோம். ஒரே ஓனர் தான். கிலோமீட்டர் இந்த வண்டி ஓடி இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஐம்பத்தஞ்சாயிரம் ஓடி இருக்குது. இதுக்குரிய ஃபுல் வீடியோ போட்டிருக்கேன், மேலே லிங்க் கொடுக்குறேன். இப்போ அந்த மாதிரி சொல்லலாம் சொன்னால் தான் நீங்கள் போய் பார்க்கணும் அவசியம் இல்லை. லிங்க் மேலே வந்தாலே தொட்டுருங்க. ஏன்னா இப்போ எந்த வண்டியை பேசுகிறேன்னு அதுக்குரிய லிங்க் மேலே போட்டுருவேன், பார்த்துக்கோங்க.
இது ஓகேவா? இந்த வண்டிக்கு நம்ம சொல்ற பட்ஜெட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா. ஆறு ஐம்பது ஸ்டார்டிங் சொல்ற ப்ரைஸ். இந்த வண்டி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடலு, இருபத்தி ரெண்டு ரெஜிஸ்டர், டிஎன் ஐம்பத்தெட்டு மதுரை நம்பரு, கொம்பு வச்ச வண்டி. இது ஏற்கனவே ஃபுல் வீடியோ போட்டிருக்கேன். உங்களுக்கு லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனு, ஐ மீன் மேலே அந்த ஐன்ற ஐக்கான தொட்டிங்கன்னா வீடியோ காட்டும், இல்லை பெருசாக காட்டும். அதை தொட்டு ஃபுல் வீடியோ பார்த்துக்கோங்க. இந்த we thirty number சொல்கிறேன், டிஎன் ஐம்பத்தெட்டு மதுரை நம்பரு, நாற்பத்தொம்போது சைபர் ஆறு இந்த வண்டிக்குரிய நம்பரு. சரியா? ஒவ்வொரு வண்டிக்கும் நம்பரை பார்த்துக்கோங்க. கீழே மெயினாக அந்த நாலு நம்பரை அதை பார்த்துட்டு அந்த வண்டி இருக்கான்னு கால் பண்ணுறப்ப கேளுங்க. ஏன்னா மூணு மாதத்துக்கு முன்னாடி போட்ட இன்ட்ரோ நீங்கள் இப்போ பார்த்துட்டு கேட்டிங்கன்னா இருக்குன்னு சொன்னால சொல்ல முடியாது. அதுக்கு பதிலாக என்ன வண்டி இப்போ இருக்குன்றதான் என்னால் சொல்ல முடியும். இந்த வண்டிக்கு எஃப்சி இன்சூரன்ஸ் இப்போ தான் எடுத்து எடுத்து ஒரு பதினஞ்சு நாள் கிட்ட ஆகுது. நம்ம வண்டி உள்ளே வர்றப்ப எடுத்தது பதினஞ்சு நாள் ஆச்சு வண்டி வந்து. வீடியோவும் போட்டிருக்கேன் ஏற்கனவே, ஃபுல் வீடியோ போய் பார்த்துக்கோங்க. வண்டியை ஸ்டார்ட் பண்ணி நகட்டி இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாம் காட்டி டயர்லாம் காட்டியிருப்பேன், கண்டிஷன்லாம் டீட்டெயிலாக சொல்லியிருப்பேன். திரும்பி இருக்கு, திருப்பி போட சோம்பேறித்தனமா இருக்கு, அதனால ஃபுல் வீடியோ போய் பார்த்துக்கோங்க. இந்த வண்டிக்கு நம்ம சொல்ற ப்ரைஸ் இது வந்து இருபத்தொன்னு மாடல் இருபத்தி ரெண்டு ரெஜிஸ்டர் அப்படின்னால அதை விட ஒரு ஒரு இருபத்தஞ்சு ரூபா சேர்த்து சொல்றோம். ஆறு லட்சத்தி எழுபத்தையாயிரம் ரூபா இதுக்கு சொல்ற ப்ரைஸ். நேரில் வந்தீங்கன்னா நெகோசியபிள் தான். எஃப்சி இன்சூரன்ஸ் சேர்த்து ஜாக்கி, ஸ்டெப்னி, வீல் ஸ்பானரு எல்லாம் கொடுத்துருவோம். பாடி வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், டயர் நாலும் போட்டிருக்கும், அந்த கிலோமீட்டர் கம்மியாக ஓடிக்கும். மெயினாக இந்த வண்டி கிலோமீட்டர் இருக்கிறதுலே நம்ம மூணுன்றா வச்சிருக்கோம், நம்மகிட்ட இருக்கு. இருக்கிறதுலே கம்மி கிலோமீட்டர் ஒன்றுன்னா இந்த வண்டி தான். பத்தொன்பதாயிரத்தி சில்லறை தான் ஓடி இருக்கு. அதனால இது நல்ல வண்டி, மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு ஐடியா இருந்துச்சுன்னா கால் பண்ணிட்டு நேரில் வாங்க. ஒரு அட்வான்ஸோட வந்தீங்கன்னா ரேட்டை ஃபைனல் பண்ணி கொடுத்துடலாம். ஃபினான்ஸ்னாலும் உங்களுக்கு இந்த வண்டிக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாம்.
मुर्गी के दो बच्चे थे, एक का नाम था, एक का नाम था। जब मम्मी को बुलाती थी आता था, को बुलाती थी आता था।
இட்லி வடை தோசை பொங்கல்.
உங்களுக்கு கையில் முன்பணம் எவ்வளோ தேவைப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட ப்ரூஃபை பொறுத்து. தோராயமாக எனக்கு சொல்லு அப்படின்னீங்கன்னா ஒரு எழுபது ரூபா எண்பது ரூபா அதிகபட்சம் உங்கள் கையில் முன்பணமாக நீங்கள் உங்களால் போட முடிஞ்சுச்சு அப்படின்னா பாக்கி ஃபினான்ஸ் மூலமா வாங்கி கொடுத்துருவோம். உங்களுக்கு சிபில் கரெக்டாக இருக்கணும், ஃபோர் வீலர் லைசன்ஸ் இருக்கணும், ஆதார் கார்டு, பேன் கார்டு, சொந்த வீடு இருந்தால் கொஞ்சம் அஞ்சு பத்து சேர்த்து கிடைக்கும். ஓகேவா? அவ்வளோதான். அடுத்த வண்டிக்கு போவோம். கமான். அடுத்து இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல். என்னைக்காச்சும் அடிக்கிறப்ப உடைய போகுது. எல்லா வண்டியும் அடிச்சு அடிச்சுதான் சொல்லிய இன்ட்ரோ கொடுக்குறேன்.
என்ன பரமசிவம் எப்படி இருக்க? ஐயோ, தோசை வாயில அடிச்சிருக்கா.
மவன என்ன கொழுப்புடா உனக்கு. ஏன்டா வாயில கெட்ட பார்த்தாதா அடிச்சுதான் கேட்கணுமா? இப்ப நான் அடிக்கிறேன்டா.
இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடலு. எஃப்சி வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸு எஃப்சியும் அடுத்த மாதம் பன்னெண்டு பதினெட்டு கிட்ட முடியுது. ஆமாம், எஃப்சி இன்சூரன்ஸ் எடுத்து கொடுக்குற மாதிரி தான். ரெண்டு வருஷம் எஃப்சி இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் வந்துடும். ஓனர் சிங்கிள் ஓனரு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பியூர் இருபத்தி ரெண்டு. அந்த மாதிரி இருபத்தொன்று கடைசி இருபத்தி ரெண்டு கிடையாது, பியூர் இருபத்தி ரெண்டு மாடலு. இதுக்கு டயர் கண்டிஷன் எல்லாமே கிலோமீட்டர் இருபத்தஞ்சு தான் ஓடி இருக்கு. சேஸில் வந்த டயர் தான். உங்களுக்கு நாலு டயருமே சேஸோட வந்த டயரு. ஒரு எப்பயுமே ஒரு நாற்பத்தையாயிரம் நாற்பதாயிரம் நாற்பத்தையாயிரம் கிட்ட ஓடும். சாரி, கட்டிக்கிறேன்.
ஓகேவா?
சத்தியம் தோற்பதில்லை.
நாற்பது டு நாற்பத்தையாயிரம் வரைக்கும் ஓடும். அப்படின்ற கணக்கில் பார்த்தீங்கன்னா இந்த வண்டி கிலோமீட்டர் ஓடி இருக்கிறது பார்த்தீங்கன்னா இருபத்தி ஐயாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கிறனால இந்த வண்டி இன்னும் பதினஞ்சாயிரத்துலேருந்து இருபதாயிரம் வரைக்கும் கிலோமீட்டர் ஓடும். அதுக்கப்புறம் டயரா நீங்கள் மாற்றணும்.
டேய், தூக்கிக்கலாம், எடுத்துக்கலாம், பறிச்சுக்கலாம், வாங்கிக்கலாம்னு ஒரு வார்த்தை இருக்கே, அது உங்க வாயில வராதாடா?
சரி, இதுக்கு ஒரு சிங்கிள் ஓனர் தான். கிலோமீட்டர் இருபத்தையாயிரம். பாடி வந்து இதுக்கு பார்த்தீங்கன்னா புதுசாக போட்டு கட்டினது, ஒன்றரைக்கு ஆங்கிள் போட்டு. இது வந்து கம்பெனி தொட்டியோட வண்டி வந்துச்சு. இது வந்து ஓடின யூஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தக்காளி, இந்த வெங்காயம் அந்த மாதிரி ரோட்டில் வியாபாரம் பார்க்குற டாடா ஏஸ் வச்சுருந்தவங்க.
டேய், ஓப்பனிங்கே பிரச்சனை பண்ணாத, வியாபாரத்தை பாரு. மா வாங்கம்மா வாங்கம்மா.
அப்படி பெரிய வண்டியை தொட்டி சைஸ் பெருசாகணும், மை மைலேஜோட வரணுன்றதுக்காக இந்த வண்டியை கம்பெனி கட் தொட்டி கட்டாமல் கம்பெனி தொட்டியிலே தக்காளி வியாபாரம் சும்மா லோக்கல்லே ஓட்டிருக்காங்க ஒரு இருபத்தையாயிரம் கிலோமீட்டர். அதனால நம்ம கொண்டு வந்து சேல் பண்ணுறப்ப கம்பெனி தொட்டியை யாரும் விரும்ப மாட்டாங்க. அப்படியே வா, இந்த சைடு காட்டு. உங்களுக்கு ரேட்டு கம்மியாக வருன்றதுக்காக குறைச்சி போட்டு சப்போர்ட்டுக்கு வலுவாக இல்லாமல் போட்டு லேசாக வளைஞ்சு வளைஞ்சு கயிறை போட்டு இழுத்து கட்டினாலும் நெளியிற மாதிரி ஆங்கிளை போட்டு ஒரு டீலர் எப்படி கட்டுவாங்களோ பாடி அந்த மாதிரி கட்டாம
தொட்டாலே தூளா.
पागल है क्या? बोला ना तुमको पैचवर्क।
ஒரு பார்ட்டி தன்னோட யூஸுக்கு எப்படி கட்டுவாங்க அந்த மாதிரி க பார்த்து பார்த்து ஒன்றரைக்கு ஆங்கிளில் போட்டு கார்னரில் பாச்சானல் நாலு சைடும் கொடுத்து அருவாக்கு கேரியில வா கேரியலுக்கு அருவா வளைச்சு போட்டு
உளறாதடா. உளறனா தனியா கூப்பிடுறான்.
கேரியில அகலமாக தார்பாயி கயறு ஸ்டெப்னி மூணையும் ஒரே தான் வைக்கிற மாதிரி உங்களுக்கு வலுவாக முடிஞ்ச அளவு எவ்வளோ கட்ட முடியுமோ கட்டியிருக்கு. இந்த பாடிக்கு நீங்கள் பாடி பில்டிங்கில் கட்டுறதுக்கு இந்த மாதிரி கட்டுறதுக்கு சொன்னீங்கன்னா அவங்க சொல்கிற பட்ஜெட்டு அறுபதாயிரம் டு எழுபதாயிரம் சொல்லுவாங்க. அந்த பாடி உங்களுக்கு வண்டியோட கட்டி நாங்கள் தந்துடுறோம். சோஃபா தம்பி பேசுகிற மாதிரியே இருக்குல்ல,
சூப்பரா இருக்கும். எனக்கு தூக்கம் வருது. சூப்பரா இருக்கும்.
இந்த வண்டிக்கு நம்ம சொல்கிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அது ஆரம்பம் சொன்னேன்னா இந்த இங்கிட்டு இருந்தது திண்டுக்கல் நம்பரு, இன்னொரு மதுரை நம்பரு ஆறே முக்கா சொன்னேன். இது பியூர் இருபத்தி ரெண்டு மாடல்னால சொல்கிற பட்ஜெட்டு ஏழு ரூபா. இதுவும் ஒரு இருபத்தஞ்சு ரூபா கூட. வருஷத்துக்கும் இருபத்தஞ்சு ரூபாய்க்கு நீங்கள் சொல்கிற மாதிரி நானும் சொல்ல ஆரம்பிச்சிட்டேன்.
சாமி நம்மள மாதிரியே பேசுது, நம்ம சாமியில சேர சாமி.
வருஷத்துக்கும் அந்த நம்ம சொல்கிற ரேட்டோட ஒரு மாடலுக்கு வித்தியாசத்துக்கும் இருபத்தையாயிரம் ஐம்பதாயிரம் அப்படின்னு கணக்கு பண்ணாதீங்க. இந்த மாடலுக்கு இந்த இருக்கிற கண்டிஷனுக்கு பாக்கி அந்த வண்டி ரெண்டு வண்டியும் பார்த்தீங்கன்னா பாடி கட்டலை, பாடி சுத்தமான பாடியோட வந்திருக்கு, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை.
யாரா அவன்? பிசிக்ஸ் டைட்டா இருக்கு. இவன் டஃப் கொடுப்பான் போலது.
ஆனால் இதுக்கு அப்படி கிடையாது, பாடி கட்டியிருக்கோம். அப்போ பாடி அதில் கழிச்சிட்டிங்கன்னா வண்டியோட ரேட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அறுபதாயிரம் ரூபா கழிச்சிட்டிங்கன்னா வண்டியோட சொல்கிற ரேட்டு ஆறு நாற்பது தான் கிட்டத்தட்ட நாங்கள் சொல்கிறோம். உங்களுக்கு பாடி கட்டி எஃப்சி இன்சூரன்ஸ் வேறு போட்டு தரோம். எஃப்சி இன்சூரன்ஸ் முப்பதாயிரம் வரும். அப்போ அறுபதாயிரம் முப்பதாயிரம் தொண்ணூறாயிரம் ரூபா செலவு பண்ணியிருக்கு. பெயிண்ட் அடிச்சிருக்குது, சரண்டர் ஹெச்பி கேன்சல் பண்ணியிருக்கு. கிட்டத்தட்ட ஒரு லட்ச ரூபா செலவு பண்ணி நானும் அந்த சோஃபா தம்பி மாதிரி கணக்கே சொல்லிட்டேன். எஃப்சி இன்சூரன்ஸு, பாடி, பெயிண்ட்டு எல்லாம் பண்ணி சரண்டர் ஆர்டிஓ எல்லாம் முடிச்சு ஒரு லட்ச ரூபா செலவு பண்ணி உங்களுக்கு ஏழு லட்ச ரூபா நாங்கள் சொல்கிறோம்னா வண்டியோட விலை நீங்கள் ஆறு லட்ச ரூபாய்க்கு தான் எடுக்கிறீங்க. நீங்கள் எடுத்துகிட்டு போய் பார்க்குறத நாங்கள் உங்களுக்கு பார்த்து தரோம், அவ்வளோதான். மலை மாதிரி தெரியும் நாங்கள் ஏழு ரூபா சொல்கிறது.
ஆறு லட்சத்துக்கு
கேட்டேன்.
எப்படி சிக்கிரிக்கம் பாத்தியா?
புது வண்டியை என்னடா எட்டரை எட்டே முக்கால் தான்டா சொல்கிறாங்க. அடக்கம் வந்து, ஆனால் அடக்கம் அதுக்கு நிறைய பேர் தெரிய மாட்டேங்குது. இதெல்லாம் நியூஸ் பேப்பரில் ஃபோனில் பார்த்துட்டு எட்டு லட்சத்தி பதினஞ்சாயிரம் டு எட்டு லட்சத்தி அறுபதாயிரம் காட்டுது showroom price. Ex showroom price பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆன்ரோடு நீங்கள் ஆர்டிஓவில் எஃப்சி இன்சூரன்ஸு லைஃப் டேக்ஸு அதை கட்டுறதுக்கு ஒரு காசு ஒதுக்கணும். எழுபதாயிரம் டு தொள்ளாயிரம் தொண்ணூறாயிரம் கிட்ட வரும். அதுக்கப்புறம் வெளியே வந்தீங்கன்னா கம்பெனி டியூட்டியோட தான் இருக்கும். பாடி கட்டினீங்கன்னா அதுக்கு ஒரு அறுபதாயிரம் எழுபதாயிரம் வரும். ஆக மொத்தம் உங்களுக்கு அடக்கம் வந்து பத்து லட்சத்தி இருபத்தையாயிரம் பத்து லட்சத்தி அறுபதாயிரம் அந்த ரேஞ்சுக்கு கொண்டு போயிடும். அதனால அந்த அடக்கத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு தோணுது ஐடியா இருந்துச்சுன்னா நம்ம வண்டியை கூட பார்க்க வாங்க.
யாப்ல சம்பட்டி, உனக்கு என்ன பிடிச்சிருக்கு?
எனக்கு ஒன்னத்தான் பிடிச்சிருக்கு.
அட கிறுக்கு சிறுக்கு மேல ராத்திரில பேசல பகல்ல பேசிக்கிட்டு.
உங்களை வற்புறுத்தலை, இந்த என் வண்டி தான் ஒஸ்தி, ஏன் இதுதான் ரேட்டு கம்மி அப்படின்னு சொல்லலை. உங்களுக்கு கட்டுச்சுன்னா வந்து பாருங்க, இல்லைன்னா புது வண்டியை போய் போடுங்க. உங்களுக்கு ஒரு ரெண்டரை லட்சம் மிச்சமாகுன்றேன், அவ்வளோதான். இந்த வண்டிக்கும் அந்த வண்டிக்கும் ஒரே ஒரு ஓனர் கூடும், கிலோமீட்டர் ஒரு இருபத்தையாயிரம் சேர்த்து ஓடி இருக்கு, அவ்வளோதான். அதனால உங்களுக்கு செட் ஆகுமான்னு பார்த்துட்டு நேரில் வாங்க. ரேட்டை இந்த வண்டிக்கு ஏழு ரூபா சொல்கிறோம், இது ஃபைனல் ரேட்டு கிடையாது இத்தனைக்கும். நேரில் வந்தீங்கன்னா ஒரு அஞ்சு பத்து பேசிக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி, இன்ட்ரால மொத்தம் மூணு வண்டி சொல்லியிருக்கேன். சூப்பர் கேரியில் ஒரு டர்போன்ற மாடலில் ஒன்று சொல்லியிருக்கேன். அடுத்து பிக்கப்பில் பார்த்துருவோம். பிக்கப் பிக்கப்பில் மொத்தம் பதிமூணு தொண்ணு அஞ்சு. பிக்கப்பில் இப்போதைக்கு மொத்தம் ஆறு வண்டி இருக்குது. ஆறு வண்டி ஆறு வண்டியா அஞ்சு வண்டியா? ஆமாம், பிக்கப்பில் மொத்தம் அஞ்சு வண்டி இருக்குது. அஞ்சு வண்டியுமே உங்களுக்கு ஒவ்வொரு டைப்பில் இருக்கும். அதாவது வாங்க காட்டிடுறேன். ஸ்டார்டிங்கு ஒம்பது இருபது ஆகுது. வீடியோ எடுக்க ஆரம்பிச்சது எட்டரை எடுக்க ஆரம்பிச்சது. முக்கால் மணி நேரத்தில் நாலு வண்டி தான் பார்த்துருக்கோம். ம்
இட்லிக்கும் தோசைக்கும் மாவாட்டினா ஆட்டாம இங்க என்ன சேர்த்தா
அப்படியே இல்லை, அப்படியே இல்லை. பரதேசி அதர் அதர்வா அதெல்லாம் ஷே நாயம்மா நாயம்மா
இறக்கம் காட்டுங்க.
என்னலாம் பண்ற? ஏய் வாழ வண்டி தெரியணும்ல, வண்டி கிளியர் கட்டா தெரியணும், இந்த ஷேப் எல்லாம் சைஸ் எல்லாம்.
தம்பி முதல்ல போட வேண்டியதை போடுங்க, கண்ணு ரெண்டு கூசுது.
Sorry sorry.
இந்த வண்டி தான் நம்மள்கிட்ட இப்போதைக்கு ஸ்டார்டிங்காக இருக்க லோ பட்ஜெட் பிக்கப்பு, ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல். இது வந்து ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல். அடுத்து இது பார்த்தீங்கன்னா இதுவும் கீ கட்டு வச்ச வண்டி தான், ரெண்டாயிரத்தி பதினெட்டு மேக்ஸ் ட்ரக் ப்ளஸ். இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடல், ஒன் பாயிண்ட் த்ரீ டின்னு வாங்க, பதினஞ்சு மேக்கட்டு வண்டி, டிஐ டர்போ சென்சார் இல்லாத டைப் வண்டி இப்போ தான் வந்திருக்குது, ஃபோர் கிராஸ் ஃபோர். அவ்வளோதாங்க இந்த வீடியோவில், அவ்வளோதான் ஸ்டாக் வீடியோவில் பார்ட் டூன்னு போட்டதில். வேற ஒரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அபிஷேக், விளாங்குடி, மதுரை, சந்தோஷ் ஆட்டோ கன்சல்டிங். நன்றி, வணக்கம்.